அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, என்னுடைய எல்லா வீடியோ நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால தான் மேலும் மேலும் வீடியோ போட முடியுது. ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, அமல்களை உயர்த்தப்படுவதற்கு Allah சில நாட்களை வைத்துள்ளான். அதில் மூன்று அமல்களை பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் தினம் செய்யும் அமல், ரெண்டாவது வாரத்தில் செய்யும் அமல், மூன்றாவது வருடத்திற்கான அமல். தினம் செய்யும் அமல் என்னன்னா, ஒரு சுபான்லா சொன்னாலும் அது Allah கிட்ட போகும். நாளான அமல் உயர்த்தப்படும் நேரம் அசர், ஃபசர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அசருடைய தொழுகையும் ஃபசருடைய தொழுகையும் பள்ளிவாசலுக்கு போய் தொழ வேண்டும். ஏனென்றால் அசருடைய நேரத்திலும் ஃபசருடைய நேரத்திலும் malakumargal பள்ளிவாசலுக்கு வருவார்கள். malakumargal ஷிஃப்ட் நடப்பது அசர் ஃபசருடைய நேரத்தில்தான். அசருக்கு வந்த malakumargal ஃபசர் வரை இருந்து ஃபசரோடு அல்லாவிடம் போய்விடுவார்கள். ஃபசருக்கு வந்த மலக்குகள் அசர் வரை இருப்பார்கள். இதுதான் தினம் செய்யும் அமல்களை malakumargal அல்லாவிடம் போய் காண்பிப்பார்கள். Allah கேட்கிறான், என்னுடைய அடியான்களை எந்த நிலையை விட்டுட்டு வந்தீங்க? அசருக்கு போன malakumargal சொன்னாங்க, யா Allah தொழுதுட்டு இருந்தாங்க. ஃபசருக்கு போன மலக்குகள் சொல்லுவாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க விட்டுட்டு போனது தொழுகையில்தான். Allah சந்தோஷப்பட்டான். இது தினம் அமல்கள் உயர்த்தப்படும். வாரத்திற்கான அமல்கள் கிழமைக்கு இரண்டு நாள் அமல்கள் உயர்த்தப்படும். முதலாவது திங்கட்கிழமை, இரண்டாவது வியாழக்கிழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு பிடிப்பார்கள். யார் ரசூலல்லாஹ், ஏன் நோன்பு பிடிக்கிறீர்கள் என கேட்டால், அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்றார்கள். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அமல்கள் உயர்த்தப்படுகிறது. இது வாரத்தில் செய்யும் அமல்கள். வருடத்திற்கான அமல்கள் வருடத்தில் ஒரு முறை அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அதுதான் இந்த ஷாபான் மாதம். இந்த ஷாபானுடைய மாதம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம். அல்லாவிடம் அமல்களை காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இந்த ஷாபான் மாதத்தில் நபி அவர்கள் அதிகப்படியான நோன்பு வைத்தார்கள். இந்த ஷாபான் மாதத்தில் தான் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு Allah நோன்பை கடமையாக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தொழிலில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.